ஓம் முருகா போற்றி. Om Saravana bava. என் அன்பு குழந்தையே, உறவுகளிலுள்ள நிலையாமையை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? உலக உண்மைகளை கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டாய் அல்லவா? அடங்காத மனத்தினை என் நாமத்தால் அடங்க வைத்து இப்போது நீ பயின்று வருகின்றாய். எப்போதும் நேர்மறையாக சிந்திக்க பழகி கொண்டாய். இனி என்ன? இந்த வாழ்க்கையை கடப்பது உனக்கு எளிதாகிவிடும். உனக்கு வழிகாட்டியாக நானே வருவேன். உன் கர்ம வினையை தீர்க்க வைத்து இந்த வாழ்வை நீ நிம்மதியோடு கடக்க நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை அவ்வப்போது குறிப்பால் உனக்கு உணர்த்துவேன். நீ தயங்காமல் முன்னேறு. நான் இருக்கின்றேன், பயப்படாதே. கடந்த ஒரு வருடமாக இருந்த உன்னுடைய ஒரு மன போராட்டத்திற்கு முடிவு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய மனமானது ஒரு வருடமாக பட்ட பாடு நான் அறிவேன். உன்னுடைய பொறுமைக்கு பலன் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ இதுவரை கடந்து வந்த பாதையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவை காணப்போகின்றாய். யார் உன்னை கைவிட்டாலும் உன் நம்பிக்கை உன்னை கைவிடாமல் உன்னை இவ்வளவு தூரம் அழைத்து வந்திருக்கின்றது. அந்த நம்பிக்கையோடு சேர்ந்த நேர்மறை எண்ணங்களும் கூடி உன்னுடைய வாழ்வின் பொன்னான தருணங்களை உனக்காக உருவாக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கை சரியான திசையில் நகரப்போகிறது. கவலைப்படாதே. நான் போகும் பாதை சரியா, இப்படியே போகலாமா என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த பாதை மிகவுமே சரியானது. எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கும். சரியான திசையில்தான் உன்னுடைய வாழ்க்கை, உன் குடும்பத்தின் வாழ்க்கை, உன் குழந்தையின் வாழ்க்கை என எல்லாமே சரியாக போகிறது. சந்தோஷமாக போ, நல்லது நடக்கும். நீ நிம்மதியாக இரு. எதற்கும் நீ கலங்காதே. நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் உன் பிரார்த்தனையை உன் அப்பா உனக்காக நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய துன்பங்களிலிருந்து எல்லாம் உன்னை காப்பாற்றப் போகின்றேன். நீ கேட்ட வரத்தை கூடிய விரைவாக உனக்கு தந்து உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றப் போகின்றேன். நீ நினைச்சது நிச்சயமாகவே உனக்கு நடந்தே தீரும். உன்னுடைய மனக்கவலை இன்று நீ தீபம் ஏற்றிய பிறகு எல்லாமே ஓடிவிடும். இன்று நீ தீபம் ஏற்றி என்னிடம் முழு மனதோடு உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையுமே சொல். தியானித்து வா. எல்லாவற்றையும் நான் சரி செய்து தருகிறேன். உனக்கு நல்ல வழியை நான் காட்டுகின்றேன். இதுவரை உனக்கு இருந்த உன்னுடைய மன போராட்டத்திற்கு முடிவு கிடைக்கப் போகிறது. உன் மனம் பட்ட பாடு எல்லாவற்றிற்குமே ஒரு நல்ல தீர்வு பதில் கிடைக்கப் போகிறது. நல்ல பலன் உன்னை வந்து சேரப்போகிறது. பொன்னான தருணங்கள் உனக்காக உருவாகி கொண்டிருக்கின்றது. மகிழ்ச்சியாக இரு. நீ இப்போது எடுத்திருக்கும் முடிவு சரியானதே. இப்போது நீ எடுத்திருக்கும் பாதையில் நீ போய்க்கொண்டே இரு. நிச்சயம் உன் வாழ்க்கை எதிர்காலம் மிக சிறப்பானதாகவே இருக்கும். யார் எதை சொன்னாலும் நம்பாதே. உன் வாழ்க்கை நிச்சயம் நல்லதாக மட்டுமே இருக்கும். நல்லது நடக்கும்.